السلام عليكم ورحمة الله وبركاته. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فأما بنعمة ربك فحدث. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إني أوتيت القرآن ومثله معه. அல்லாஹ்வுடைய பேரருளால் பரக்கத் நிறைந்த அவனுடைய வீட்டில் நம் உயிரின மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஆயிரக்கணக்கான பொன்மொழிகளை மதரசாவிலே வைத்து ஓதப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஆண்டுகளை கடந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த புகாரி ஷெரீஃபுடைய தொடர் பயான் நிகழ்ச்சியினுடைய தலைவர் கண்ணியம் நிறைந்த உடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பிற்கினிய மாணவ சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தும் இந்த நிகழ்வின் மூலமாக நம் அனைவர்கள் மீதும் என்று நிலவட்டுமாக என்று ஆரம்பமாக துஆ செய்து கொள்கிறேன். அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருமையான இரண்டு அருள்கொடைகள், ஒன்று குர்ஆன் ஷரீஃப். பார்க்காமலே அதை ஓதினாலும் நன்மை, பார்த்து ஓதினாலும் நன்மை, மனனம் செய்து ஓதினாலும் நன்மை, ஓதியவர் அருகிலே உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருந்தாலும் நன்மை, அர்த்தம் தெரிந்தாலும் நன்மை, தெரியாவிட்டாலும் நன்மை. குர்ஆனுக்கு இருக்கிற தனிச்சிறப்பு. அர்த்தம் தெரிவதில் உண்டான நன்மை அதை அடுத்த அந்தஸ்திலே இருக்கிற ஹதீஸ் பெற்றிருக்கிறது. அந்த வகையில்தான் அசர் தொழுகையிலிருந்து நாள்தோறும் ஓதப்படுகிற புகார் ஷரீஃபுடைய நபி மொழிகள் அன்றாடம் இஷா தொழுகைக்கு பிறகு ஓதப்பட்ட நூற்றுக்கணக்கான நபிமொழிகளில் ஒரு சில நபிமொழிகளுக்கு உண்டான பொருளையும் விளக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை தந்திருந்தாலும் இதிலே ஒரு ஆயிரம் ஆயத்துகள் அல்லாஹ்வுடைய ஏவல் விளக்கங்கள், ஆயிரம் வரலாறுகள், ஆயிரம் உதாரணங்கள். ஒரு செய்தியை நாம் புரிய வேண்டும் என்றால் உதாரணம் சொல்லாமல் சேம்பிள் சொல்லாமல் புரியாது நமக்கு. ஆயிரம் உதாரணங்களை ரப்பு குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறார். அதிலே பல்வேறு இடங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அல்லாஹ் பேசுவான். அதில் எல்லோருக்கும் தெரிந்த லுஹா என்ற பெயரிலே, லுஹா தொழுகை, இஷ்ராக் தொழுகைன்னு சொல்றோமா இல்லையா, இந்த மாதிரி லுஹா தொழுகை பெயரிலே ஒரு சூரா வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தாக ரப்புக. முழுக்க முழுக்க இது அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹும் பேசுகிற அந்த பேச்சு அப்படியே ஒரு சூறாவாக நமக்கு படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. அந்த சூறாவிலே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்லுவார், வஜதக லால்லன் ஃபஹதா, நாயகமே நீங்கள் வழி தெரியாமல் இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழியை காட்டினார். வழி தெரியாமல் இருப்பது யதார்த்தம், மனிதனுடைய இயல்பு. வழி காட்டியதற்கு பிறகு அதை தெரியாமல் இருப்பது குற்றமாக, குற்றத்தில் சேர்ந்துவிடும். அவர் எல்லோருக்குமே தெரியும், நாற்பது வயது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முதல் முதலிலே குர்ஆன் இறங்கும் போது வயது நாற்பது. ரெண்டு ஆண்டுகள் முப்பத்தெட்டு வயதில் ஹீரா குகைக்கு தொடர்பு கொண்டவர்கள். ரெண்டு ஆண்டுகள் ஹீரா குகையிலே தங்கியிருந்து கனவு கண்டு அன்னை ஹதீஜா அம்மாவுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்போடு குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல தாங்குகிறார். அந்த வரலாறு நமக்கு தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இக்ரா, ரசூலுல்லாஹ்ட்ட முத முதல்ல குர்ஆன்ல உள்ள முதல்ல அல்லாஹ் பேசுனதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாசி கொடுத்தா இக்ரா, படிங்க அப்படின்னு. அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்புலாம் எனக்கு வராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. சாதாரணமாக நாம் அடிக்கடி பயன்படுத்துகிற அந்த வார்த்தை, அதெல்லாம் எனக்கு வராதுங்க, எனக்கு வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுங்கள் என்று சொல்லும் போது எனக்கு ஓதெல்லாம் வராது என்று சொல்லல. மா அன பிகாரி, ஓதுற நிலையில் நான் இல்லை, நீங்க சொல்லிக் கொடுத்தா நான் எடுத்துக்கிடுவேன், நீங்க சொல்லிக் கொடுத்தா நான் ஓதுவேன், எனக்கு படிப்பு வராது ஓதுதல் வராது என்று சொல்லவில்லை. எனக்கு வராது என்று சொன்னவர்கள் இதுவரை முன்னேறியதும் கிடையாது. மனிதனால் முடியாது என்ன ரப்பே குர்ஆன்ல சொல்லுகிறான் சூரத்துல் பகராவுடைய கடைசியிலே, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா.
எந்த ஒரு ஆத்மாவா இருந்தாலும் அந்த ஆத்மா தாங்குகிற அளவுதான் அல்லாஹ் அதை கஷ்டப்படுத்துவான். தாங்காத அளவிற்கு அல்லாஹ் கஷ்டப்படுத்துவதில்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஓத வராது என்று சொல்லவில்லை, ஓதுற நிலையில இல்லை, நீங்க சொல்லிக் கொடுங்க நான் ஓதுறேன். நாற்பது வயசுல ஓத ஆரம்பிச்சு ஒரே ஒரு உத்தரவு, குர்ஆனில இருக்கிற ஆயிரம் உத்தரவுகளில் ஒரே ஒரு உத்தரவு, அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். நாயகமே, அல்லாஹ் உங்களுக்கு தந்த நிஅமத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க, ஹதீஸ் மக்கள்கிட்ட பேசி. அல்லாஹ் தந்த நிஅமத்து குர்ஆன். இந்த குர்ஆனை மக்கள்கிட்ட எப்படி சேர்க்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரத்தோடு கொண்டு போய் சேர்த்தார். குர்ஆனை பற்றி அல்லாஹ் தந்திருக்கிற பெரிய நிஅமத், இதை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்று வயசு வரை சொல்லிக்கிட்டே இருந்தார். சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வந்தாலும் சரி, மூன்று மாடல்ல வந்தா மட்டும் அதுக்கு நன்மை இருக்கு, மத்த எல்லாமே நமக்கு எதிராகவே நடக்கும். ஏதாவது தப்பு நடந்தா இது தப்பாச்சேன்னு சொல்லி, ஒரு நல்ல விஷயத்தை சொல்றதா இருந்தா அதை மாத்தி இது இப்படிலாம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அப்ப நல்லதை ஏவுதல், தீயதை தடுத்தல், அதை கடந்து வமா வாழாகும் அல்லாஹ் திக்ர் செய்யறது, தஸ்பீஹ் செய்யறது, இந்த மாதிரி மூன்று விஷயங்களை தவிர நம் நாவிலிருந்து வருகிற அத்தனையும் நமக்கு எதிராக நிற்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு கலாமி இப்னி ஆதம அலைஹி லாலஹு. ஆதமுடைய பிள்ளைகள் பேசுகிற எந்த பேச்சாலும் சரி அவருக்கு எதிராகத்தான் இருக்கும். அது ஒரு மூன்றே மூன்று பேச்சு மட்டுமே அவருக்கு சாதகம். அதுல அல்லாஹ் ரசூலை பற்றி பேசு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். நாற்பது வயதிலிருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று வயது வரை குர்ஆனுக்கு விளக்கத்தை இந்த உம்மத்துக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார். அதான் சொன்னாங்க, குர்ஆன் மட்டும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நினைக்காதீர்கள். என்னை ஊத்திட்டு குர்ஆன குர்ஆனை நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன், ஒரு மிஸ்லவும் அதோடு சேர்த்து அந்த மாதிரி உள்ள அதுக்குரிய பவரையும் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கும் சமுதாய மக்கள்ல சில பேர் ஹதீஸ் கிதாப கூட ஒளி இல்லாம தொடலாமான்னு கேட்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. குர்ஆன ஒளி இல்லாம தொட முடியாது. ஹதீஸுக்கு இந்த மக்கள் கொடுக்கிற அந்த மதிப்பு இதெல்லாம் ஒளி இல்லாம தொடலாமா? மாணவர்கள் ஹதீஸ் கிதாபுகளா இருந்தாலும் சரி, தஃசீர் கிதாபுகளா இருந்தாலும் சரி, ஒளி செஞ்சுட்டு வந்துட்டு தான் ஓதுறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு தோதுவாங்க, அது போலவே நான் கொடுக்கப்பட்டேன்.
சொல்ல போனா புகாரி இமாமே ஆறு லட்சம் ஹதீஸ மனப்பாடம் பண்ணியிருக்காங்க. நம்ம கிதாப்ல இருக்கிறது ஏழாயிரம் சொச்சம் தான். ஒரு மாசம் ஓதுறோம் பாருங்க, இது ஏழாயிரம் சொச்சம் தான். ஆனா அவங்க மனப்பாடம் பண்ணது ஆறு லட்சம் என்றால் குர்ஆனுக்கு விரிவுரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எவ்வளவு செய்திகள் மக்கள்கிட்ட போயிட்டே இருந்தது. ஒரு நாற்பது ஹதீஸ மனப்பாடம் பண்ணா நமக்கு சொர்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரண்டி கொடுத்திருக்காரு. ஒரு நாற்பது ஹதீஸை மனனம் செய்தவர் சொர்க்கவாசி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரண்டி கொடுத்தாங்கன்னா ஆறு லட்சம் ஹதீஸை மனனம் செய்து அதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஏழாயிரத்தி சொச்ச ஹதீஸை இந்த உம்மத்துக்கு கொடுத்துட்டு எல்லா இமாம்களும் சேர்ந்து குர்ஆனுக்கு அடுத்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இந்த புகாரி தான் சொல்கிற அளவுக்கு ஒரு தனி நபருடைய வாழ்க்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை வரலாறை மனனம் செய்து இந்த உலகத்தில் ஒரு கொடுத்துட்டு போனாங்கன்னா நம்மெல்லாம் எல்லாம் படைக்கிறதுக்கு முந்தி நம்மகிட்ட செஞ்ச மிகப்பெரிய ஒரு அமானிதம் இதுதான். உங்களுக்குன்னு சில மதிப்பு மரியாதை இந்த மண்ணுல உண்டு. உலகத்துல நமக்கு கிடைக்கிற மரியாதை இது எதுக்குமே கிடை கிடைக்க மனிதனுக்கு உள்ள இந்த சிறப்பு உலகத்தில் எந்த மிருகங்களுக்கும் கிடையாது. அப்ப நம்ம எல்லாம் அதற்கு அல்லாட்ட கொடுத்த ஒரே ஒரு அமானிதம் எப்படி இருக்க சொல்லி அப்படின்னு நான் இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு எதிர்பார்ப்பு முக்கியமா உள்ளது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனை மக்கள்கிட்ட போய் சேர்க்கும் போது அதுக்கு விளக்கம் சொன்னாங்க பாருங்க. அதை கடைசி வரை பாதுகாத்து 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 அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கடமை கட்டாய கடமை, நம்மோடு கடமை, நம்மோடு இன்னொரு கடமை இருக்கு. அதனால வஃபாத் ஆகிற நேரத்துல கூட ஒரு பணி முடியும் போது அந்த பணியால் எப்படி இருக்கணும், அரைக்குறையா சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க, உங்களை ஏதாவது நான் குறை வச்சிருக்கேன்னா, சொல்ல வேண்டிய ஏதாவது பாக்கி இருக்குதா, எல்லாம் கேட்டுட்டு இல்லை இல்லை யார் சொல்ல வேண்டிய எதுவுமே இல்லை, முழுவதும் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னதற்கு பிறகு கூட வஃபாத் ஆகிற நேரத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா போன சஹாபாக்கள் இருக்கும்போது ஒரு பேப்பர் பென்சில் கொடுங்க, நான் சில விஷயங்களை சொல்றேன், நீங்க எழுதி விடுங்க. மரண தருவாயில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருந்தவர்கள் இந்த உம்மத்துக்கு போய் சேர வேண்டிய செய்திகள்ல ஏதாவது பாக்கி வச்சுட்டு போயிருவோமோன்னு சொல்லி பயந்து ஒரு பேப்பர் பென்சில் கொடுங்க, நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டிய இருக்கு, அதை நீங்க எழுதி கொடுங்க போது அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, வேண்டாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லிட்டாங்க, நாம இப்போ ஒரு பேப்பர் பென்சில் கொடுத்தா சொன்னதையே தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, அதனால வேண்டாம் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையிலே சில சலசலப்பு ஏற்பட்டதாக கூட வரலாற்றிலே பார்க்கிறோம் என்றால் கடைசி வரை இந்த உம்மத்து உம்மத்து உம்மத்துங்கிறதுக்காகவே வாழ்ந்தவர்கள் இந்த உம்மத்துக்கு கொடுக்க வேண்டிய செய்தியை குர்ஆனுடைய விளக்கத்தில் எந்த குறையும் வந்துடக்கூடாது என்பதை ரொம்ப கவனமாக இருந்தவர்கள் பெருமானார்.
சொன்னது மாத்திரமல்ல, செஞ்சும் காட்டிட்டு போனார். இன்னைக்கு ஓதப்பட்ட ஹதீஸ்கள் கிட்டத்தட்ட ஒரு ஜுசுவுக்கு மேலே ஓதப்பட்ட ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தை பற்றி இந்த ஓதப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத நாற்பது வயசுல மார்க்க சம்பந்தமாக பேசினது இக்ரா, அந்த ஆயத் படிங்கன்னு அல்லாஹ் சொன்ன நாயகமே ஓதுங்கள் என்று சொன்னதை முத முதல்ல பேசினார். அல்லாஹ்வுடைய உத்தரவு. கடைசியில் அவங்க பேசினது என் நண்பன், ஒரு உண்மையான நண்பன், நம் மீது பாசம் உள்ளவன், நம்ம என்ன கஷ்டப்படுத்தினாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடியவன். நமக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில வித்தியாசமே இதுதான். நீ நம்ம என்ன குற்றம் செஞ்சாலும் என்னுடைய அடியான் தானே போயிட்டு இருப்பான். மனிதர்களுக்கு இடையிலே இப்படி எந்த நட்பையும் உலகத்தில் தேட முடியாது. ஏதாவது ஒரு சின்ன அநியாயம் செய்திருந்தால் அவனை மாத்திரம் இல்ல, அவன் குடும்பத்தை மாத்திரம் இல்ல, ஊரை கூட சேர்த்து சொல்லுவான். ஒரு ஊர்ல ஒருத்தர் தப்பு பண்ணா அந்த ஊரா ஒருத்தரை வச்சு ஊருக்கே கெட்டது, அந்த ஊர் மோசமான ஒருத்தர் தான் தவறு செய்திருப்பான், ஆனால் அவனை வைத்து அந்த ஊருக்கே கெட்டது. ஒரே ஒரு தடவை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலில் கல்லை விட்டு எரிஞ்சாங்க தாய்ஃபினா வாசிகள். இன்னைக்கு அவங்கள அந்த கெட்ட பேர் சரித்திரத்துல இருந்துட்டு. இது மனித இயல்பு. காலமூரா குற்றம் செய்தாலும் கூட அல்லாஹ் என்னுடைய நண்பன் என்று சொல்வதற்கு அவன் நமக்கு அனுமதி தந்திருக்கிறான் அப்படின்னு அவன் எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தார் அந்த கடைசி கட்டத்தில் அவங்க பயன்படுத்தின வார்த்தை என் நண்பன். முதல்ல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க, வஃபாத் ஆகும்போது சொன்னாங்க என்னுடைய நண்பன் அழைக்கிறான். நல்லா தெரிஞ்சிருச்சு, மக்களுக்கு தேவையான எல்லா செய்தியும் சொல்லிட்டேன்னு தெரிஞ்சிருச்சு. வயசான ஆட்கள் கூட அவங்களுக்கு மௌத்துடைய அந்த சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொன்னா டாக்டர்கிட்ட போலாமா அப்படின்னா வேண்டாம், என்ன கஷ்டப்படுத்தாங்கம்மா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு, அல்லாஹ்வுடைய அழைப்பு, இன்னும் அல்லாஹ்ட்ட தான் பேசணும், அவன் அவனுடைய அழைப்பை ஏற்று போ தயாராக இருக்கும் போது ஒரு மயக்கம். குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் மயங்கி விழுந்துட்டவங்க உடனே டாக்டர் தூக்கிட்டு போறாங்க. யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாம படுத்துட்டா எத்தனை வயதானாலும் சரி, இன்றைக்கும் நம் சமுதாயத்தில் இருக்கிறார்கள், தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வயசுல உடம்பு சரியில்லாத அம்மாவை ஆஸ்பத்திரி ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி கூட்டு போகும்போது டாக்டர் சொல்லுவாங்க, ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க, நீங்க ஒவ்வொரு தடவையும் தூக்கிட்டு வர வர அவங்களுக்கு கஷ்டம்தான் அப்படிம்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயங்கி விழுகிறார்கள். இருக்கிற சஹாபாக்கள் வீட்டுல இருந்த எல்லாருமே மருந்து கொடுக்குறாங்க சொல்லுவாங்க. இந்த தொழுகையை ஓதப்பட்டுச்சு, இன்னைக்கு புகாரி ஷரீஃப்ல ஓதப்பட்டுச்சு. லா தலுத்தூனி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்யறாங்க, மருந்து எனக்கு கூத்தாதீங்க ஊத்தாதீங்க. அப்ப என்ன, என் பணி முடிஞ்சிருச்சு, நான் வாழணும்னா எனக்கு ஆசை இல்லை, எனக்கு மருந்து ஊத்தாதீங்க ஊத்தாதீங்கன்னு சொல்ல சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில் மருந்து ஊத்தப்படுகிறது. மயங்கி விழுந்ததுனால மயக்கம் தெளிவதற்காக மருந்து ஊத்தப்படுது.
தெளிஞ்சு என்ன சொன்னாங்க, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல மீறி மீறி எதுக்கு ஊத்துனீங்க? எல்லா நோயாளியும் மருந்து வேண்டாம் தான் சொல்லுவாங்க. எந்த நோயாளியா இருந்தாலும் சரி சாப்பாடு வேண்டாம்பாங்க, மருந்துல வேண்டாம் விட்டு அப்படிம்பாங்க. அதே போல நீங்களும் சொல்றீங்கன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுல இருக்கிற மக்கள் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என் வாயில மருந்து ஊத்துனீங்க, நானே அல்லாஹ்வுடைய அழைப்பு ஏற்று போற ரெடியா இருக்கிறேன், நீங்க ஒரு தப்பு பண்ணதுனால எல்லாரும் வாயிலையும் மருந்தை ஊத்துன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த வீட்டுல உள்ள எல்லோருடைய வாயிலும் மருந்து ஊத்தப்பட்டுச்சு. இந்த மருந்து ஊத்துனது பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய பெரியத்தா அப்பாஸ் ரலியல்லாஹு வீட்டுக்குள்ள வந்தாங்க. அதனால சொன்னாங்க, அப்பாஸை மட்டும் விட்டுருங்க, பெரியத்தா விட்டுருங்க, இந்த பிரச்சனை நடக்கும்போது அது வரல, அவரை விட்டுட்டு மத்த எல்லாருக்கும் மருந்து ஊத்தப்பட சொல்லி மருந்தை ஊத்திட்டு அதுக்கு அப்புறம் தான் வந்து துன்யாவுக்கு போறாங்க. இமாம்கள் என்ன விளக்கம் எழுதுறாங்கன்னா, நபிமாருடைய ஈமான் உச்சத்துல இருக்கு, நம்முடைய ஈமான்லாம் ரொம்ப பலகீனம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல எப்படி சொல்றா, நீங்க ரொம்ப பலகீனமா இருக்கிறீங்க, நீங்க உங்களுடைய ஈமான் எப்படி இருக்கும்? நபிமாருடைய ஈமானுக்கும் சாதாரணமான ஈமானுடைய ஈமானுக்குள்ள வித்தியாசம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற. கடல் வெள்ளம் வந்துச்சு பாருங்க, ஆத்துல வெள்ளம் வந்துச்சுன்னா தண்ணி கீழே போகும், தண்ணியை விட நிறைய நுரை தான் மேல போயிட்டு இருக்கும். இந்த நுரைய பார்த்துட்டு அப்படியே ஆறு நிரம்ப தண்ணி போய் நம்ம நினைப்போம். இந்த நுரை அது ஓரசாரத்துல உள்ள அழுக்கு. காபிர்களே, நீங்க அது என்ன விட்டுட்டு இந்த சாமியை வணங்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இந்த அழுக்கு என்பார். அல்லாஹ் குர்ஆன்ல உதாரணம் சொல்றான். அப்படி எங்கே என்னை தேட வேண்டுமோ அங்கே தேடாமல் ஒரிஜினலான தண்ணீர் கீழே ஓடிக்கொண்டிருக்கும் போது மேலே இருக்கிற நுரையை பார்த்து நகை வியாபாரிகள் நகை செய்வாங்க. அதுல அங்கங்கே சில சேதாரம் சிதறி விழும் பாருங்க, அந்த சிதறி விழக்கூடியதை தேடிக்கொண்டு போகிறீர்கள். நகையை நீங்கள் மறந்துவிட்டு சிதறி கிடக்கிறத தேடிட்டு போறீங்க. அவசரமா ஒருத்தருக்கு தண்ணி தேவைப்படுது, ஒரு ஜொக்கு எடுத்துக்கொண்டு தண்ணி கொடுக்கலாம். பைப்புல ரெண்டு கையை விரிச்சு வச்சுக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு போனா கொடுக்க முடியுமா? அல்லாஹ் கேட்கிறார். என்னை தேடும் போது முறையாக தேடாமல் வேறு வழியிலே சிலைகளிடத்திலேயும் கற்களிடத்திலேயும் தேடி போகக்கூடியவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கிறான். நீங்க எல்லாம் கையை விரிச்சு வச்சுக்கிட்டு தண்ணி தான் எடுத்தவனுக்கு தண்ணி கொடுக்கிறவன் தண்ணி பிடிக்கிற மாதிரி தான் நீங்க. நீங்க போற எந்த காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. அப்ப இப்படியெல்லாம் பலகீனமான மக்களுக்கு இடையிலே ஈமானிலே உச்சம், நபிமாருடைய ஈமானை விட உச்சம்.
ஹதீஸ் ஷரீஃப்ல நீங்க நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பே தப்பு பண்ணவனை தண்டிக்கிறது நியாயம் இருக்கு, தப்பு பண்றவனை தண்டிக்கிறங்கிற பேர்ல சில நல்லவங்களையும் நீ தண்டிச்சுட்டே போடுறீங்க, இது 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 எப்படி, இது நியாயமான்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ரப்பு உடனே அவங்கள்ட்ட ஒரு படிப்பினைக்காக ஒரு சொல்றாங்க. சரி சொல்லிட்டு அவங்க அல்லாஹ்ட்ட அப்படியே நினைச்சுக்கிட்டே ரோட்ல போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வெயில் அடிக்கு. வெயில் அடிச்ச உடனே அதை தாங்க முடியாம ஒரு மரத்து நிழல்கிட்ட ஓடுறாங்க. ஓடி போய் கொஞ்ச நேரம் உட்கார்றாங்க. கண்ணு அறியாமலே தூக்கம் அசந்து தூங்கும் போது ஒரு எறும்பு அவளை கடிச்சிருக்கு. பக்கத்துல ஒரு எறும்பு புற்று இருக்கு, அது தெரியாம இவங்க தூங்கிருந்தாங்க, கடிச்சிருது. கடிச்ச உடனே எறும்பு கடிச்சா கொசு கடிச்சா நம்ம தூக்கம் வருமா இருக்கு. எறும்பு கடிச்ச உடனே முழிச்சிட்டு திரும்பி பாக்குறாங்க, அந்த எறும்பு கடிச்சிட்டு ஓடு. உடனே தீ எடுத்தாங்க, பந்தத்தை கொளுத்துனாங்க. தீ பந்தை கொளுத்தி அந்த எறும்பு புற்றையே உடைச்சு அவ்வளத்தையும் எறும்பை பூரா எரிச்சிரு. அப்படின்னு அல்லாஹ் கேட்டான், கடிச்சது ஒரு எறும்பு, ஆனா நீ ஒரு வீட்டையே கொளுத்திட்டியே, ஒரு உம்மத்தையே. அந்த உம்மத்து சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி என்ன தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சமுதாயத்தையே ஒரு இனத்தையே நீ அழிச்சிட்டியே. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சந்தேகம் கேட்டாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு பாடம் நடத்துறான். இது ஒரு யதார்த்தமா ஓன் நிலைமை எப்படி இருக்கு, எறும்ப எரிக்கிறது கூட உனக்கு உரிமை கிடையாது, எரிக்கிறது என்னது உரிமை, ஒரு எறும்பு கடிச்சிருச்சுங்கிறதுக்காக அதை எரிக்கிறதுக்கே உனக்கு உரிமை கிடையாது. இந்த கொசு பேட்டை வச்சு அடிக்கிறப்பல இதுக்கெல்லாம் கருத்து வேறுபாடுலாம் இருக்கு. கொசு அடிக்கிறதுக்கு இந்த கரை இதை வச்சு பேட்டை வச்சு அடிக்கிறது. அப்படி இதுவே தப்பு, நீ ஒரு குற்றையை எரிச்சிருக்க. இப்படிதான் சில நேரத்தில் தப்பு பண்ணவனை நான் தண்டிக்கும் போது சில நல்லவங்களும் உள்ள வந்து மாட்டிடுவாங்க. நபிமார்கள் கூட அல்லாஹ்ட்ட இப்படி இப்படிலாம் சில சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முழுவதும் அல்லாஹ் என்ன சொன்னானோ அதுக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருந்தார். கடைசி சாதாரண ஒரு பல்லு டாக்டர், நம்ம பல்லு பாக்குறாரு பாருங்க, அந்த பல்லு டாக்டரை பார்க்கும்போது கூட நம்ம பிரஸ் போட்டுட்டு போறோம். டாக்டர் வாய் ஆண் பிறகு சொல்லுவாரு, பிரஸ் போட்டு போவோம். படைத்த ரப்பு வஃபாத்தார கடைசி நேரத்துல அவங்க பேசின வார்த்தை என்னுடைய உயர்ந்த நண்பனை பார்க்க போகிறேன்னு சொன்னது. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பு நடந்தது தெரியுமா? ஆயிஷா அம்மாவுடைய மடியில படுக்கிறாங்க. பக்கத்துல அவருடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல் ரஹ்மான் ஆயிஷா அம்மாவுடைய சகோதரர், கையில மிஸ்வாக் வச்சு இருக்கு. அந்த மிஸ்வாக்க கஞ்சாட காட்டுறாங்க.
வேற மாதிரி கஞ்சாடை ரசூலுல்லாஹ் காட்ட மாட்டாங்க. ஆனா இந்த விஷயத்துல கஞ்சாடை நல்ல விஷயத்துக்கு கஞ்சாடை காட்டுவான். கஞ்சாடை காமிச்சாங்க. அந்த கஞ்சாடை காமிச்ச உடனே ஆயிஷா அம்மா அதை வாங்கி உன் பல்லு மிஸ்வாக் போட போறது சொன்னாங்க. நீ அத உன் பல்லால நல்ல மெண்டு அப்புறம் எனக்கு அதை போட்டு விடுங்க. ஆயிஷா அம்மா அந்த மிஸ்வா குச்சி எடுத்து நல்லா கடிச்சு மெண்டு மென்மையாக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பல் தேய்ச்சி விடுவாங்க. ஆயிஷா அம்மாட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்ச்சி ஏதாவது இருந்தா சொல்லுங்க போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும்போது எனது எச்சிலும் ரசூலுல்லாஹ்வுடைய எச்சிலும் ஒரு குச்சியில் ஒன்னா சேர்ந்து என் வாழ்க்கையில மறக்க முடியாது. அப்ப அந்த வஃபாத் ஆகிற அந்த கட்டத்தில் அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு என்னென்ன தயாரிப்பு எல்லாத்தையும் முடிஞ்சாச்சு. இருபத்தி மூணு வருஷமா அவங்க பேசினதான் இன்னைக்கு உலகம் பூரா நூத்தி எண்பது கோடி மக்கள் அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் வழி காமிச்சிருக்காங்க. அது சொல்லா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, அங்கீகாரமா இருந்தாலும் சரி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருபத்தி மூணு வருஷம் இந்த உம்மத்துக்கு சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டாங்க. ஆனா நம்மளை பார்த்து சொல்றாங்க, ஒரு நாற்பது ஹதீஸையாவது நீங்க மனப்பாடம் பண்ணுங்க. நூத்தி எண்பதுல கோடி மக்கள் இருக்கிறதுல நூத்தி எண்பது நாற்பது தேவையில்லை, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஹதீஸ் மனப்பாடம் பண்ணா கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல விட்டுட்டு போன எல்லா செய்தியும் நம்ம கல்விக்குள்ள வந்து. குர்ஆன் மனப்பாடம் பண்றவங்க ஹாஃபில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலே ஹதீஸ மனப்பாடம் பண்றவங்களுக்கு தான் ஹாஃபிஸான்னு பேர். அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனுடைய விளக்கங்கள், நபி மொழிகள் நாள்தோறும் இங்கே ஓதப்பட்டு வருவது மிகப்பெரிய ஒரு பரக்கத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த ஹதீஸை விட உலகத்தில் வேறு என்ன பரக்கத்து இருக்க முடியும்? நிறைய துவாக்கள் நோய் நிவாரணத்திற்கு ரசூலுல்லாஹ் பேசினதுதான். போற வார வழியில பிரச்சனை வராம இருக்கணும்னா ரசூலுல்லாஹ் பேசினதுதான். நிம்மதியா தூக்கம் வரணும்னா ரசூலுல்லாஹ் பேசினதுதான். காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய அந்த பேச்சுக்கள் தான் நமக்கு ஒரு அருமையான வழிகாட்டி. அல்லாஹ் சொல்வதை ஸல்லல்லாஹு அலைஹி நிறைவேற்றி கொடுத்தார்கள். அல்லாஹ் தந்த நியமத்தை இந்த உம்மத்துக்கு போய் எத்தி வச்சாங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்காங்க, நான் சொன்ன விஷயம் ஒரு விஷயமா இருந்தாலும் போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க. பல்லிகு அன்னி வலவ் ஆயா, நான் சொன்ன ஒரு சின்ன செய்தியா இருந்தாலும் போய் சொல்லுங்க. என்ன அது சொல்லப்பட்டு வந்தது. நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு சொல்லி தந்தாங்க. நாம் இன்னைக்கு அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். கியாமத்து நாள் வரை இது சொல்லப்பட வேண்டும். இதன் மூலமாக வல்ல ரஹ்மானுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்ற ஒரு நல்ல துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.